Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி கிச்சனுக்கு வாங்கின new things shopping haul video தான் பார்க்க போகிறோம். எல்லாமே லோக்கல் ஹாலில் ஷா லோக்கல் ஷாப்பிங் பண்ணது தான் நம்ம ஊரில். இது வந்துட்டு எல்லாமே தேர் தரிசன கடையில் வாங்கினது. அப்புறம் கொஞ்சம் அலுமினியம் இண்டோலியம் பொருள் வாங்கினது. தேர் தரிசன கடையில் குட்டி குட்டியாக ஜாடி கண்ணை பறிக்கும் நம்ம நடராஜர் கோவில் வாசலில். குட்டி ஜாடி ஒன்று ஐம்பது ரூபா, ஜோடி நூறுரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்துட்டு ஒரு கார்ன் பிளேட் மாதிரி, இது நூதனத்தில் வாங்கினது பதினஞ்சு ரூபா. இது வந்து ஒரு ஆயில் can. Oil can மட்டும் எனக்கு எது வாங்கினாலும் அடுத்தடுத்து வேறு ஏதாவது தேடிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு லீக் ஆகவோ இல்லை எதுவுமே இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததே இல்லை. இது இப்போ புது மாடலாக வந்திருக்குன்னு வாங்கியிருக்கேன். பார்ப்போம் இது எத்தனை நாள் இருக்குன்னு. அதுக்கப்புறமா குட்டியோண்டு ஒரு உட்டன் ஸ்பூன் லெவன் ருபீஸ், குட்டியோண்டு சில்வர் கரண்டி இருபத்தஞ்சி ரூபா. சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்துட்டு சிங்க்கு வாஷ் பண்ணுறதுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். ஒரு ப்ரெஷ்ஷு வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுனால அது கண்டிப்பாக ஒருத்தே இல்லை, வாங்காதீங்க, பிச்சுட்டு போயிடுச்சு ஒரே டைமில். அப்புறம் ஒரு சிலிக்கான் ப்ரஷ் பழசு ரொம்ப இதாகிடுச்சின்னு தூக்கி போட்டு வேறு வாங்கியிருக்கேன். ஒரு pepper storage box twenty eight rupees. இதுதான் ரொம்ப பிடிச்சி வாங்கினது. அந்த ப்ளூ கலருக்கும் அந்த ஒயிட் பிரிண்டிங்க்கும் செம்மையாக இருந்துச்சு. ஒன்று டூ ஹண்ட்ரடு, ரெண்டு சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட். ஆன்லைனில் விட இதில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் இங்கே ஸ்ட்ரீட் ஷாப்பிங்லேயே வாங்கிட்டேன். பார்க்கவே ரொம்ப ஃபினிஷிங்காக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதோட விலை வந்துட்டு டூ ஃபிஃப்டி கிட்டே வந்துச்சு. ஆனால் நான் வந்துட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்வோம் இல்லையா, எக் ரைஸ் வெஜ் ரைஸ் அந்த மாதிரி, அதுக்காக வாங்கியிருந்தேன். சிக்கன் ரைஸ்லாம் செய்யலாம், கொஞ்சம் அகலமாக இருக்குது, ரொம்ப அடி ஆழமாக இல்லை, நம்ம கிளறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதிகமாக லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செய்கிறதுனால அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் இது வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு எண்ணெய் அடியில் சமமாக இருக்கும், நம்ம ஈஸியாக வறுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கடையில். அப்புறம் ரெண்டு கிச்சன் டவல் வாங்கினேன். ஆனால் இது கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை, லஞ்ச் பாக்ஸ்க்கு பசங்களுக்கு வச்சு கொடுக்க லஞ்ச் டவலாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் வாங்கியிருந்தேன். டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு கிச்சன் டவல் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னு ரெண்டு கிச்சன் டவல் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ஒரு குட்டியோண்டு சாப்பாடு வடிக்கிறது. மேக்ஸிமம் நான் வந்துட்டு கடைக்கு போகிறதுனால இல்லை ஸ்கூலுக்கு போகிறதுனால எனக்கு குக்கரில் வச்சிருவேன், டைம் அர்ஜென்ட் இருக்கிறதுனால. இப்போது ஒரு சின்னோண்டு பாத்திரமும் ஒரு அரை கிலோ ரைஸ் வடிக்கிற மாதிரி அதுக்கு வடித்தட்டு வாங்கினேன். டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க, ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கியிருந்தோம். நம்ம ஆன்லைன்லலாம் வந்துட்டு பேரம் பேச முடியாது, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை ஜிபேயில் போட்டு விட்ருவோம். ஆனால் நம்ம வந்து தெருக்கடையில் பார்க்கும்போது ஒன்று ஒன்றுக்கும் நம்மளால் கொஞ்சம் ஒரு கொஞ்சமாவது விலை குறைச்சி வாங்க முடியும். இது வந்துட்டு கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலாக இருந்துச்சு. ஷேப் வந்து சமமாக இல்லாமல் நியூ டிசைனாக இருந்துச்சு. ரெண்டு பாத்திரம் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பிரியாணி பாட்டாக வச்சுக்கலாம், ஒன்று வந்துட்டு காய்கறி சாம்பார் அந்த மாதிரி எது வச்சாலும் இல்லை நான்வெஜ்க்குனாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ரெண்டு பாத்திரம் ரெண்டு சைஸு. இந்த இண்டோலியம் பாத்திரங்கள் மட்டும் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டே வந்துச்சு. இண்டோலியம் இட்லி பாத்திரம். இது வந்துட்டு ஒரு சின்ன flower pot forty five rupees நூதனத்தில் வாங்கினது.
பிங்க் கலரில் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த இண்டோலியம் இட்லி குண்டா வந்துட்டு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடைங்களில் பீஸ் வரல, சில்வரில் இருந்துச்சு. அது ஹீட்டு தாங்காது அப்படின்றதுனால நான் வேணான்னு சொல்லிட்டு இதுதான் வாங்கணும்னு வெ இது பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப வெயிட்டாக அழுத்தமாக இருக்கும். என்னால் துணி மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாடல் நான் மாறிக்கிட்டேன். ரொம்பவே நல்லாயிருக்கு, வெயிட்டாகவும். எட்நூறுபா சொன்னாங்க, நம்ம செவன் ஹண்ட்ரட்க்கு வாங்கியிருந்தோம். எண்ணெய் தடவி ஊற்றிடலாம். பத்தொம்போது இட்லி இருக்குது. வேணும்னா நம்ம ரெண்டு தட்டு கூட ஊற்றிக்கலாம், பத்தொம்போது இட்லி தேவைப்படாதுன்னா. ஸோ இண்டோலியம் இட்லி குண்டான் ரொம்பவே சூப்பராக ஃபினிஷிங் ஃபினிஷ்டு இதாக இருந்துச்சு, ஷைனிங்காக இருந்துச்சு. இவ்வளோ தான் நம்ம கிச்சனுக்கு வாங்கின புது பாத்திரங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.